SAI DHARMA TV ஒரு புனிதமான தொழிலை செய்துன்னு இருக்காங்க. காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக SAI DHARMA TV ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். சிவவாக்கியர் சொல்கிறாரு, கடவுள்ன்றது உலகம் ஃபுல்லாக தேடி தேடி செத்து போனவன் எவ்வளோன்னு எண்ணியே சொல்ல முடியாதுப்பா, கோடான கோடி. சரி, இப்படி கடவுளை தேடி கண்டுபிடிக்க முடியாத செத்து போயிட்டானே, அப்போ நம்ம எப்படி தான் சாமி கண்டுபிடிக்கிறதுனா உன் உடலுக்குள்ளே கண்டுபிடின்றான். அதனால் சொல்கிறான், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை, கடவுளுன்ற ஜோதியை தேடி தேடி செத்து போனவன் எண்ண முடியாதான். அதனால் சொல்கிறாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோ. தேடி கண்டுபிடிக்க முடியாமல் செத்தவன் ஏராளம்பா அந்த பேரொலியை. அப்போ அந்த பேரொலி எங்கே தான்ப்பா இருக்குதுன்னா உனக்குள்ளவே இருக்குது. அதனால் சொல்கிறார், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்றவல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம். சத்தியமான விஷயம்பா, நீ இருக்கிறிய உனக்குள்ள கடவுள் இருக்குதப்பா, நீ உலகம்பெல்லாம் போய் தேடிங்கிறிய உனக்குள்ளே தேடி பாராம்பான்னு. அதனால் சொல்கிறான், நட்ட கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளூர்கள். கடவுளும் உனக்குள்ள இருக்கிறானடா, நீ நட்டு வச்சுக்கிற கல்லடா பேசப்போகுது, ஏண்டா புரிஞ்சிக்காமல் இருக்கிறேன்றான். இப்படி தனக்குள்ளவே இறைவனை தேடணும். நமக்கு அது புரியல. சாம நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அருகிலீர். நீ என்னதான் பாடம் படிச்சினோட புக்கை வச்சுன்னு கடவுளை அறிய முடியாதுடா. ஏன்னா கடவுள் அதில் இல்லை. கடவுளை பற்றி இருக்குதே தவிர கடவுள் அது இல்லை. அதனால் சொல்கிற, நீ எந்த வேதம் படிச்சினாலும் பயன் தராது அப்படின்றதுக்காக சொல்கிறாரு. சாமனால வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அருகிலே. காமநோயை விட்டு கருத்துள்ளே உணர்ந்த பின் ஊமையான காயமும் இருப்பன் எங்கள் ஈசனே. காலையில் கூட என்ன சொன்னேன், விந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மனிதனுக்கு வெளியேறலாம், தவறு இல்லை, பாதிப்பு வராது. ஆனால் இந்த பழமொழி சொல்லுவாங்க, சும்மா வந்த மோட்டை நிலாவில் கட்டி ஓட்டைன்னுட்டு. அதனால் என் மனைவி நான் எப்போ வேணால் போகம் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணினா ஆயில் அரை ஆயில் ஆகிடும்.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு உடலுக்குள்ள உயிராக இருக்கிறதே இந்த மூச்சு வர்றது அந்த விந்துவால் தான். அந்த விந்துன்னு ஒரு பொருள் இல்லைன்னா அந்த மூச்சு வராது. அதனால தான் ஒரு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட இட்டுன்னு போனீங்கன்னா முதல்ல கண்ணை திறந்து பார்ப்பான், விந்து இருக்குதா. ரெண்டாவது விந்து வெளியேறிச்சான்னு துணியை தூக்கி பார்ப்பான், உயிர்நிலையில் விந்து வெளியே வந்துடுச்சா. இது ரெண்டும் இல்லைன்னா அவனை காப்பாற்ற முடியாதுன்னு எடுத்துன்னு போயிடுன்னுவான் டாக்டர். அப்போது மூலப்பொருள் விந்து. இந்த விந்துன்ற பொருள் மனிதனுக்கு மட்டுமா இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா செடி கொடி மரத்துக்கூட அந்த விந்து வேணும். அந்த விந்து இருந்தால் தான் அந்த ஒரு செடி வரும். இந்த விந்துவை யார் உற்பத்தி பண்ணான் அப்படின்னா இறைவனே தெளித்து விட்டான் உலகத்தில் எல்லாத்தையும். ஒரு வேப்பங்கொட்டையை யாராலையாவது செய்ய முடியுமா? எவ்வளோ விஞ்ஞானம் வந்தாலும். ஒரு புளியங்கொட்டையை யாராலையாவது எந்த விஞ்ஞானமாக செய்ய முடியுமா? மரபணு மாற்றம் பண்ணிட்டு விந்துவை ஒரு பொருளில் இருந்து எடுத்து வேறு ரெண்டையும் சேர்த்து இன்னொரு பொருளை செய்கிறான். ஆனால் இன்னொரு பொருள் இல்லாமல் அந்த விந்துவை மட்டும் எடுத்து செய்ய முடியாது. அப்போ ரெண்டு பொருள் தேவைப்படுது. அது அந்த ரெண்டு பொருள் தான் ஆணு பெண்ணுன்ற பொருள். இந்த ரெண்டு இல்லைன்னா உலகம்னு ஒன்று இல்லை, கடவுளுன்னு ஒன்று இல்லை. மனிதன் ஒருத்தன் இல்லைன்னா உலகத்தில் கடவுளுன்னு ஒன்று இருக்காது. யார் சொல்லுவான் அந்த கடவுளுன்னு? மனிதன் தானே சொல்லிக்கின்னுக்கிறான். கடவுள் எங்கேயாவது ரோடு ரோடாக வந்து நான் தான் கடவுளுன்னு சொல்லியிருக்குது. இது ஏன் மனிதன் சொல்லிங்கிறான்? மற்ற ஜீவராசி ஏன் சொல்ல? கடவுளே உனக்குள்ளே தாண்டாக்குது, கடவுள் தாண்டா உங்கள்கிட்ட பேசினுக்குது. அது புரிஞ்சிக்காமல் நடந்துக்கின்னு இருக்கிறீங்க. அதனால் எந்த வேதங்களை படித்தாலும் சரி, அதனால் அது படிக்கிறதுக்கும் பொழுதுபோக்குறதுக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுமே தவிர கடவுளை அடைய உதவாது. கடவுளை அடையணும்னா உன் மனம் கை கொள்ளணும். அதை உன் மனத்துக்குள்ளே ஒரு வைராக்கியம் வரணும். அப்போ தான் அந்த கடவுளுன்ற பாதையை பயணம் பண்ண முடியும். மனுஷன் யாரோ கேட்டாங்க காலையில், பாவம் பண்ணுறமே அது எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு. பாவம் பண்ணுறதை எப்படி ஒழிக்குது? பாவம் எதுலேருந்து உருவாகுது? ஒரு புடி சோறு போடுற ஒருத்தருக்கு பாவம் வருமானா வராது. ஆனால் ஒரு துளி விந்து விட்டீங்கன்னா அதில் பாவம் இருக்குது. பாவமும் புண்ணியமும் எதில் இருக்குதுன்னா விந்துவில் தான் இருக்குது. அதனால தான் சொல்லலாம், மாதா மா பிதா செய்த பாவம் உன்னை தான் தாக்குதுரா அப்படின்றான். அவங்க என்ன பாவத்தை விலைக்கா கொடுத்தாங்க? இல்லை, அவங்களுடைய விந்துவும் சுரோனிதத்திலும் இருந்த பாவம் இந்த பிள்ளைக்கு வந்தது. அப்போ பாவம்ன்றதே விந்துக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த பாவத்தை அழிக்கணும்னா நீ விந்துவாலேயே அதை அழிக்கணும். அதை எப்படி அழிக்கணும் அப்படின்னா, இடுப்புன்ற ஒரு பகுதியில் விந்துன்னு ஒன்று இருக்குது.
உயிர்நிலைக்கு மேலே அந்த விந்து சொல்கிறார், மூலமான குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை, பாவம் என்ற கோரை அந்த விந்தில் முளைச்சி போய் கிடக்குதான் ஏராளமாக. அதனால் பாவம் தொடர்ந்துக்கினே இருக்குதான். அதனால் சொல்கிறார், மூலமான குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து நாலு கட்டு அறுப்பீராகில் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் அப்படின்னாரு. அன்னாடம் காலையில் எழுந்து ஒரு மணி நேரம் இந்த பாடத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா காலப்போக்கில் உங்களுடைய பாவமெல்லாம் அழிக்கப்படும். அதை மனசில் ஊர்ஜிதமாக முடிவோடு வச்சுக்கின்னு பாடம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லோராலையும் பாவத்தை அழிக்க முடியும். பாவம் பண்ணாத மனிதனே உலகத்தில் பிறக்கலை. எல்லாரும் பாவம் பண்ணி தான் இருக்கிறோம். ஆனால் அதை அழிக்க வழி தேடிக்கணும். பாவம் பண்ணது விதியாக இருக்கட்டும், அதை அழிக்க முயற்சி பண்ணுறது மதியாக இருக்கட்டுமே, ஏன் அது இருக்கக்கூடாது? அப்படி அழிச்சிட்டா நமக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்குமே, சுத்தமான பரிபூர்ணமான பொருள் நமக்கு கிடைக்குமா, இறைவன் கிடைப்பானே. அதனால் இந்த மாதிரியான வழிமுறைகளில் கடைபிடிச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. கறி சாப்பிடக்கூடாதா, மீன் சாப்பிடக்கூடாதா, இறா சாப்பிடக்கூடாதான்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. சொல்கிறான் பத்திரகிரி, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலன்றான். உலகத்தில் உள்ள உயிரெல்லாம் என் உயிர் மாதிரியே நினச்சின்னா அதான் ஜீவகாருண்யம். அந்த மாதிரியான நினைவை உன் உள்ளத்தில் உருவாக்கினா அதான் உண்மையான ஜீவகாருண்யம். எல்லா உயிரையும் என் உயிர் போலே நினைக்கணும். ஒரு துளியூண்டு நெருப்பு பட்டால் நம்ம உடல் எவ்வளோ துடிக்குது, அடுத்த உடலில் கத்தி வச்சு இருக்கும்போது அது எவ்வளோ துடிக்கும். அந்த துடிப்பை நீ ரசிக்கிற. ஏன்? உன்னுடைய வாய்க்காக, உன்னுடைய நாக்குக்காக. அதை துன்பப்படுத்தி நீ சாப்பிட்டு அதில் சுகமடைகிற. இந்த உடல் வளர்க்கறதுக்காக அதெல்லாம் சாப்பிட்டுக்கிற. இந்த உடல் மண் சாப்பிட போகுது, உன்னை புழு சாப்பிட போகுது. அதை யோசிக்கவே இல்லை நீ. அதனால் வாழுங்காலத்தில் பிற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்காம வாழ முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். சொல்கிறான், மாடு கன்று செல்வம் மனைவி மைந்தர் மகிழவே மாட மாளிகை புறத்தில் வாழுகின்ற நாளிலே ஓடி வந்து காலதூதர் சடுதியாக மோதவே உடல் கிழன்று உயிர் கழன்ற உண்மை கண்டும் உணர்கிறேன். நான் வீடு கட்டிக்கிறேன், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் புருஷன் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், வீடு வாசல்லாம் கட்டியிருக்கிறீங்க. ஆனால் அது தேவை மனிதனுக்கு, அது அத்தியாவசிய பொருள். ஆனால் அதுவே வாழ்வு இல்லை. அதை விட உயர்ந்த வாழ்வு ஒன்று இருக்குது, இறைவனுடைய வாழ்வு. இறைவன் நினைவிலேயே நம்ம வாழணும் அப்படின்றான். அதனால் சொல்கிறான், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் உய்விப்பதற்கு நாதனாம் நாமம் நமச்சிவாயமேன்னா. இப்போ நமச்சிவாயமேன்மா அது என்னமா ஒரு மதத்தை சம்மந்தப்பட்டது, ஒரு ஜாதியை சம்மந்தப்பட்டது மாதிரி நினைப்பீங்க. நமச்சிவாயம்னா நம்ம உடல், நாதன்னா கடவுள். இந்த நமச்சிவாயம்ன்ற உடலில் நமச்சிவாயம்னா அஞ்சு பொருள்கள், பஞ்சபூதங்கள். நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, வான்னா காற்று, யான்னா ஆகாயம். இதான் நமச்சிவாயம். இந்த நமச்சிவாயம் என்ற அஞ்சு பஞ்சபூதத்துக்குள்ளே தான் இறைவன் வாழ்ந்துக்கிறான். நாதன் பேர். நாதன்னா ஓசைன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட இறைவனை நமக்குள்ளே வச்சுன்னு உலகம் ஃபுல்லாக சுற்றி தேடின்னு கிடக்கிறோமே, ஏன் நம்ம உணரலை? ஏன் அதை தெரிஞ்சுக்கல? ஏன் தெரிஞ்சவன் சொன்னாலும் எடுக்கலை? ஆசைன்ற மண்மூடி கிடக்குது நம்ம மனம். அதை முதல்ல தூய்மைப்படுத்துங்க, உங்களுக்கு எல்லாமே விளங்கிடும். எல்லா உண்மையும் இப்போ தெரியும். SAI DHARMA TV ஒரு புனிதமான தொழிலை செய்துன்னு இருக்காங்க. காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக SAI DHARMA TV ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். சொல்லுங்கப்பா.
ஐயா இப்போ கேட்கலாமா ஐயா?
சொல்லுமா.
இப்போ இப்போ இங்க பாத்தீங்கன்னாலும் இந்த பாதையில நிறைய ஆண்கள் தான் இருக்காங்க, பெண்கள் பார்த்தீங்கன்னா குறைவா இருக்காங்க.
சரி சரி,
இப்போ நீங்க சொல்றதுலயும் பாத்தீங்கன்னா ஆஹ் விந்து சம்பந்தமா தான் சொல்றீங்க.
ஆமாம்.
அப்போ பெண்கள் இந்த பாதையில நாங்க
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க இங்கே வெறும் ஆம்பளைங்களாக இருக்கிறாங்கன்னுட்டு. வெறும் ஆம்பளைங்களாக இருக்கிறதால விந்துவை பற்றியே பேசின்னுக்கிறேன். இந்த ஆம்பளைங்கெல்லாம் பெண்களாக மாறிட்டு வெறும் பெண்களாக என் கண்ணுக்கு தெரிஞ்சாங்கன்னா சுரோனிதத்தை பற்றி பேசுவேன். புரியுதா? சுரோனிதம்ன்ற ஒரு பொருள் இல்லைன்னா ஒரு உயிர் என்ன இந்த உலகத்துக்கு வராது. அதே நேரத்தில் விந்துன்னு ஒரு பொருள் இல்லைனாலும் இந்த உடல் உபயோகப்படாது. அப்போது இந்த விந்துன்றதுன்னா உயிர், இந்த சுரோனிதம் என்னன்னா உடல். இது ரெண்டும் சேர்ந்து தான் உலகத்தில் இயக்கமே. இரவும் பகலும் தானே இயக்கம். அது மாதிரி ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் இயக்கம். ஆணுக்கு சுரோனிதம் இல்லை, பெண்ணுக்கு சுரோனிதம் இல்லை அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் எல்லா பொருளும் சமமாக தான் இருக்குது. அவன் உயிரை கொடுத்தான்னா நீ உடலை கொடுக்குற, அவனும் உயர்ந்தவன் இல்லை, நீயும் தாழ்ந்தவன் இல்லை. ரெண்டு பேரும் சமமான பொருள் தான். அதில் ஏற்றத்தாழ்வே கிடையாது. ஆனால் இந்த மனம் தான் ஏற்றத்தாழ்வை உண்டாக்கிக்குது. அதனால் மனத்தை சீர் பண்ணோம்னா ஏற்றத்தாழ்வு போயிடும். அதனால் ஆணு பெண்ணுன்றதே ஞானத்துக்கு கிடையாது. ஏன்னா பெண்ணுன்றதும் ஆணுன்றதும் உடல் அமைப்பு தானே தவிர ஆன்மாவுக்கும் உயிருக்கும் அது கிடையாது. உயிர் ஆன்மாவா பெண்வா?
கிடையாது. அதனால் அது இறைவனை அடையிறதுல தவறே கிடையாது. ஆண் தான் அடையணும், பெண் தான் அடையணும். இதில் என்ன ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு வித்தியாசம்னா, பெண்ணுன்றவன் இப்போ ஆணுன்றவன் மதுரையிலேருந்து வரான், ஒரு ஒண்டியாக வந்துடுறாங்க. பெண்ணுன்றவன் ஒண்டியாக வர முடியாது. ஒரு அச்சம், குடும்பத்தில் விட மாட்டாங்க, ஒரு பயம். இந்த பயம் பெண்ணுக்கு இருக்கிறதால இங்கே பெண்கள் கம்மி. அந்த பயம் இல்லாமல் இருக்கிறதால ஆண்கள் ஜாஸ்தி. இவ்வளோ தான், ரெண்டு பேரும் சமந்தான். எனக்கு வேற்றுமையே கிடையாதும்மா. ஐயா ஒரு வருஷமாக பார்க்குறவங்களாம் இருக்கிறான். அதனால் என்ன, தி நெட்டில் வந்தால் எல்லாரும் பார்க்க போகிறாங்க. என்னை பார்த்துன்னா அதிசயமாக அது நாலு பேர் வர மாதிரி நானும் வந்தேன். நான் ஒன்றும் அதிசயம் கிடையாது. நானும் உங்களை மாதிரி ஒரு சராசரி ஆள் தான். ஏதோ அனுபவத்தை பேசிக்கிறேன், அவ்வளோதான். நான் ஒன்றும் வானத்திலிருந்து குதிக்கலை, நான் ஒன்றும் மகா ஞானி கிடையாது. இதெல்லாம் ஏன் விட்டு வச்சுக்கிறேன்னு பார்க்குறியா? இங்கே இருக்கிறவங்கள அடையாளம் தெரியறதுக்கோசம் வச்சுக்கிறேன். இந்த கட்சிக்காரங்க ஊர்வலமான கொடி பிடிச்சி போவாங்க தெரியுமா? எந்த கட்சிக்காரன் போகிறான்னு சொல்லணும்ல, அதுக்காக விட்டு வச்சுக்கிறேன். இதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்லைங்க, அதில் ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, சும்மா இருத்தல் சுகம் காணலாம், சும்மா இருத்தல் அடையலாம், சும்மா இருத்தல் ஞானம்.
முடியுமா? எல்லாம் கரெக்டு, நீ சொன்னதெல்லாம் கரெக்ட், நான் சொன்னதும் கரெக்ட் தான். உன்னால் முடியுமா?
அதாங்க, நான் அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து உங்களை மனசே
ஐயா கரெக்டு சாமி. என்ன வேலை செய்கிற?
நான் ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கேன்.
ஏம்மா?
மார்க்கெட்டிங்கில் இருக்கேன்.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
இதெல்லாம் விட்டுடு, மார்க்கெட்டிங்கெல்லாம் விட்டுடு. வீட்டில் கதவை மூடிக்கணும், சும்மா இரு, சுகம் கிடைக்கும். முடியுமா? பேசுறது இல்லைன்னா என்ன இது? பயிற்சி முடிவு பண்ணி போகிறது. செத்தவனுக்கு சமம் ஞான ஞானி. அஞ்ஞானத்தில் இந்த மாதிரி உட்காந்து ஆயிரம் கேள்வி கேட்கலாம். போக முடியுமா? முடியாது. அப்புறம் இதை கேட்டு என்ன பண்ண போகிறேன்? யாரோ சொல்லி கொடுத்தாங்க பாரு, அதை செய்து நேரு ஒரு காலத்தில் கிடைக்கும். அது சொல்லுங்க. ஒரு மார்க்கெட்டிங்கு போகிறேன்னா எவ்வளோ ஆசை வேணும், எவ்வளோ அலையணும், எவ்வளோ துன்பப்படணும். நீ எங்கே சும்மா இருக்குது? நாளைக்கு எங்கே போகணுன்னு ராத்திரிக்கெல்லாம் யோசித்துக்கின்னு நீ எங்கே சும்மா இருக்க முடியும்? சும்மா இருந்துட்டான்னா உலகத்தில் அவனே மகா ஞானி. ஏன்னா சாகும்போது கூட அவன் சும்மா இருக்க மாட்டான். என் பொண்ணு வந்தா பார் பால் ஊற்றுன்னுவான். சும்மா இருக்கவே முடியாத விஷயம். சும்மா இருக்க முடிஞ்சவன் மகான் மட்டும்தான், மனுஷனால் முடியாது. பேசுறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும், இயற்கை நிஜத்துக்கு வர முடியாது. அதில் சொல்லு சொல்லுப்பா. வா வா சாமி, மலேசியாக்காரா வா. ஏம்மா சரி பிடிச்சும் போட்டோம். யார் சொன்னது? நீ ஏன் அவன் பேச்ச கேட்ட? உன் பசிக்கு நீ சாப்பிட வேண்டியது தானே. பசி உனக்கு, அவனுக்கு சோறு இல்லை, அதனால சாப்பிடக்கூடாதுன்ட்டான். உனக்கு சோறு நீ சாப்பிட்ரு.
ஒன்றும் கிரகணம் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா கிரகணமே ஒரு கடவுள் தான். அது வருது இங்கே, இது போது இங்கே மறைக்குது, அது போய் கிரகணம் உன் வைத்தியம் மறைச்சது. அது கிரகத்தோட கிரகம் சேர்ந்து மறையிறதுப்பா. அது சூரிய சந்திரன். இது ஒரு காலத்தில் இத்தை மறைக்கும், அது ஒரு காலத்தில் அத்தை மறைக்கும். உன்னை எது மறைச்ச சோத்து பானை திறந்து தானே பார்க்குது. நல்லா சாப்பிட வேண்டியது தானே. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை சாமி. இது சும்மா பயம்புறுத்தி வைக்கிறது. ஏன்னா இந்த மின்னல் வருது தெரியுமா? மின்னல் மழை பெஞ்சா அதை பார்த்தா கண்ணு போடும். போதில்ல? போதா இல்லையா? ஏன்னா இந்த கண்ணு அதனுடைய பவரை தாங்காது. அதே மாதிரி இந்த சூரிய வெளிச்சம் நேராக பூமியில் படும்போது தீமை கிடையாது, கிருமி கிருமி கிடையாது. இந்த சந்திரன் போய் அந்த சூரியனை மறைக்கும் போது இந்த ஒளி இந்த உலகத்தில் படாதால கிருமி நாசினிகள் அதிகம். அது எல்லாத்துலேயும் தொட்டுக்கும் இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் சாப்பிட்டு நீ அவதிப்படாதேன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. நீ என்ன பண்ணு, அது இருந்தால் இருந்துட்டு போட்டுங்க, நான் சாப்பிட்டு நான் சாப்பிட்டேன் அன்றைக்கி கிரான் தண்ணி கூட என்னை ஒன்றும் பண்ணலை. உன்னை என்ன பண்ணணும்னு நினச்சிக்கினீங்கன்னா சாப்பிடாத. அது என்ன பண்ணுது, அதுவும் ஒரு கடவுள் தானேன்னு சாப்பிட்டீங்கன்னா உன்னை ஒன்றும் பண்ணாது.
சாமி, இப்போ வந்து நம்ம நம்புறதுனால அது வந்து நம்பிக்கை தான் அது வந்து செயல்படாது செய்யணுன்றது அப்படிங்களா?
வா சாமி. ஆ
இப்போ கிரகணம் பிடிக்குது, இந்த மாதிரி தீட்டு அது தொ- தொடாது அப்படின்றாங்க இல்லையா?
ஆ
அப்போ நம்ம நம்புறதுனால அது அந்த மாதிரி பக்குவத்துக்கு வர வர வச்சு நம்ம ஆ, எப்படி கிரகணம் பிடிக்குது
அது இருக்குதா இல்லையா? இந்த கிராணம் இருக்குன்னு பிடிக்குதா இல்லையா? அப்புறம் நம்புறது என்ன, நிஜம் தானே அது?
அது நிஜம்.
ஆ, அது உன் விருப்பம்
இந்த டைம்ல சாப்பிடக்கூடாது இல்லை சாமி. இப்போ இது மட்டும் இல்லை.
ஐயா. இதெல்லாம் அவ மன சம்மந்தப்பட்டது.
ம்.
இப்போ இந்துக்களாக இருக்கிறான்னு வச்சுக்கோ, கிருத்திக்குங்க இன்னைக்கு கவிச்சு சாப்பிடக்கூடாது, பாய் சாப்பிடாது இருப்பானா? மனுஷன் தானே அவன். மன சம்மந்தப்பட்டது, அதை போய் பெருசாக பேசி கிடக்குற. விருப்பப்படுறது நீ செய்து போ, யார் தடுக்க போகிறான் உன்னை?
சாமி,
வா சாமி.
சித்தர் நானா, யோகி நானா, ஞானி நானா, யார்?
ஐயோயோ, எத்தனை வாட்டி தான் சொல்கிறது இதை நான்.
ஆ, நான் இது ஐயா அப்போ தான் அந்த அந்த வாட்டி தான் வந்திருக்கேன். கடவுள் நானா, தெய்வம் நானா? இல்லை, நான் இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் தான் வர்றது.
இப்போ தான் வரியா? அடுத்த வாட்டி சொல்கிறேன் உனக்கு.
சரி.
ஏன்னா சொல்லி சொல்லி நேற்றுலேருந்து சொல்லி சொல்லி சலிச்சு போய்க்கிறேன். நேற்று பிரான்ஸ் டிவிக்காரனுக்கே சொல்லிட்டேன், இப்போ சாய் தர்மா டிவிக்காரனுக்கே சொல்லிட்டேன். உன்னை எத்தனை வாட்டி தான் இதை சொல்கிறது? என்ன கேட்ட? என்னப்பா கேட்ட?
பாவங்க.
வாய் வாய் துடிக்குது, கேள்வி
பயந்துட்டு அங்க போயிட்டாரு.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் நானும் அவரும் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறாரு.
ஐயா, ஆன்மீகத்துல
அவர் இருக்கணும் எல்லாம் தெரியல அவருக்கு.
ஐயா அருட்பெரும்
மைக் எடுத்துட்டாருன்னா அவர் ஒண்டியே கேள்வி கேட்கணும்னு முடிவு பண்ணுறாரு.
ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் ராமலிங்கம்.
ஆ சொல்லுப்பா.
ஆன்மீகத்துல வழி நடக்கணும். அதை வழி நடக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது.
ம்
ஒன்று மிலிட்ரி, அதாவது அஞ்சு அடிச்சு அஞ்சு மணிக்கு பெல் அடிச்சா எல்லாரும் வந்து அட்டென்ஷன் அப்படின்றாங்க. அது ஒரு ஃபாலோ, எல்லாம் குரூப்பாக வந்துடுறாங்க. ஒன்று இயல்பான வாழ்க்கை.
ஏன் போலீஸில் இல்லையா?
இல்லை இல்லை என்ன இல்லைங்க, நான் மிலிட்ரி இயல்பான வாழ்க்கை இல்லை இல்லை இப்படி வாழணும்.
போ போலீஸில் இல்லை? நீ மிலிட்ரியில் இருந்தியா? பின்ன யார் சொந்த மிலிட்ரியில் இருக்கிறவங்களாம் யோகியன்ட்டு?
இல்லை யோகியம் சொல்லலை சார், சிஸ்டமேட்டிக் எதை எடுத்துக்கலாம்.
ஒரு சிஸ்டமும் இல்லை சாமி. அதை இன்னொருத்தன் கண்ட்ரோல் பண்ணுறான்.
இல்லையே, அஞ்சு
இதில் வந்து இன்னொருத்தன் கண்ட்ரோல் பண்ணுறான். மிலிட்ரி ஆஃபீஸரு இருக்கிற சோல்ஜரை கண்ட்ரோல் பண்ணுறான். நீ உன்னை கண்ட்ரோல் பண்ணு.
அஞ்சு மணிக்கு அடிச்சா எல்லாம் அசம்பிள் ஆயிடுறாங்க.
ஐயா வாசந்தி போய் போகிறானே என்னப்பா, அவன் பாகிஸ்தான்காரன் வந்து கூட்டு போகிறான், சாஞ்சி போய் அட்டேன்சான்னு இன்னும் சேர்த்து போக போகிறானே.
இல்லை, அதே மாதிரி நாலு மணிக்கு எழுந்துக்கணும், டான் நாலு மணிக்கு எழுந்துக்கணும். அது மாதிரி அந்த சிஸ்டமேட்டிக்கை கொண்டு வர்றது மிலிட்ரி வழியா இயல்பான வழியா?
ஆ நீ எப்பவுமே வர முடியாது சாமி. இன்னொரு பிறவியத்தினா கூட வர முடியாது, முடியாது.
நாலு மணிக்கு எழுந்துக்கணும், பெல் அடிச்சா எழுந்துக்கணும்.
ஏன்னா நீ யோசித்து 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 தூங்கிறதுக்கே ஒரு மணி ஆகி போகுது.
இல்லையே,
ராத்திரி ஃபுல்லாக யோசிக்கிற, அப்புறமா தூங்கிடுற. நீ கட்சியில் ஆறு மணி ஆகி போகுது முழிக்கும் போது.
மிலிட்ரி விட மாட்டாங்களா? அஞ்சு அடிச்சா எழுந்து எல்லாம் நிக்கணும்ல. அது மாதிரி நானும்
இது மிலிட்ரி இல்லை, இது ஆன்மீகம். இதை பற்றி பேசு, மிலிட்ரியை பற்றி ஏன் பேசுங்கிறப்பா?
சிஸ்டமேட்டிக்.
அதனால தான் உன்னை பேசாத என்ன. எது தேவையோ அதை பேசலை, நீ தேவையற்றதை பேசுங்கிற பாரு, அதனால தான் பேசாத என்ன. நான் நான் இல்லை, என்கிட்ட இருக்கிற சீடர்கள் எல்லாருமே நல்லா பாடம் பண்ணுறவங்க. அவன் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு படுத்தானா கூட காலையில் நாலு மணிக்கு அவன் எழுப்புவானா, அவன் எழுப்பிட்டான் அவனை. இதுதான் ஆன்மீகம். இது யாரும் பெல் அடிச்சு எழுப்ப வேண்டியதில்லை, அவன் பெல் அடிச்சு கூப்பிடுவான். மிலிட்ரியில் இங்கே பெல் அடிக்கவே வேண்டியதில்லை, உள்ளே பெல் அடிக்கும். டேய் மணி நாளாச்சு எழுந்துரு பாடம் பண்ணுறான்னு. நல்லா பாடம் பண்ணுறவனுக்கு, பயணம் பண்ணுறவனுக்கு, உனக்கு இல்லை, உனக்கு எப்பவுமே வராது எழுப்பாது. ஏன்னா எழுப்புற பொருளே இல்லை உங்ககிட்ட. ஆ சொல்லுப்பா. ஏம்மா? ஜீவகாருண்யம். புலால் உண்ணாத இருக்கிறது ஜீவகாருண்யம். மற்றதுக்கு துன்பம் கொடுக்காத இருக்கிறது ஜீவகாருண்யம். மீன் சாப்பிட போகிறேன், கறி சாப்பிட போகிறேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறது ஜீவகாருண்யம். கட்டுப்பாடாக இருக்கிறது ஜீவகாருண்யம். சொல்லு. இல்லைங்க சாமியார்கிட்ட போனுங்க, அவர் சாப்பிடக்கூடாதுட்டாங்க. நாலு நாள் தாங்க இருந்தேன் நான், எனக்கு அப்புறம் முடியலங்க, இப்போ ஒன்றரை கிலோ போட்டுங்கன்றது ஜீவகாருண்யம் இல்லை. பெங்களூர்லேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க, ரெண்டு மாதம் வந்தாங்க அவங்க. நான் இங்கே சொன்னேன், இந்த பாடம் பண்ணுறவங்க யாரும் கவுச்சி சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டீங்கன்னா இந்த பாடம் பலன் தராது அப்படின்னு சொன்னேன். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவர் ரெண்டு மாதம் வந்தார்.
அப்புறமா என்கிட்ட கேட்டார், சாப்பிட்றதா இருந்தால் பாடம் வாங்காதன்ட்டேன், எதுக்கு பெங்களூர்லேருந்து இவ்வளோ செலவு பண்ணி வரேன்ட்டு. அப்புறமா என்ன பண்ணேன், இல்லை சாமி நான் ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துட்டேன், சாப்பிட மாட்டேன்னாரு. உபதேசம் வாங்கினார், போனார், ஆள் இல்லை. இப்போ நல்லா சாப்பிட்டுங்கிறாரு. வரலன்னா தெரிஞ்சிக்க வேண்டியது தானே, அவர் பழைய இடத்துக்கு போயிட்டாருன்ட்டு. மாதம் மாதம் வந்தான்னா அவன் சுத்தமாயிட்டான் வரான்னு அர்த்தம். ஒரு மாதம் வந்துட்டு மறு மாதம் இல்லைன்னா இவன் அசுத்தத்துக்கு போயிட்டான்னு அர்த்தம். இதை நான் இங்கேருந்தே கணக்கு போட்டுப்பேன். அதனால் மனசையும் எண்ணத்தையும் சுத்தப்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை சுத்த.